ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளிலும் கூட நாம் ஆண்டவராகிய இயேசுவின் வார்த்தையாய் தியானிக்க போகிறதான தலைப்பு, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துக்கும் எனக்கும் உள்ள உறவு. நாம் அநேக உறவுகளை நம்முடைய வாழ்க்கையில் சந்தித்திருக்கிறோம், சந்தித்து கொண்டிருக்கிறோம். அநேக உறவுகளை அனுபவித்து கொண்டிருக்கிறோம், உறவின் அன்பை பகிர்ந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் ஆண்டவராகிய இயேசுவானவரோடு எனக்கு என்ன உறவு இருக்கிறது என்பதை இந்த வருடத்தின் கடைசி நாட்களிலே தெரிந்து கொள்ளப் போகிறோம். இந்த உறவை நாம் எப்படி அனுபவித்து கொண்டிருக்கிறோம், இந்த உறவின் மூலமாக நான் என்ன பலனை பெற்றுக்கொண்டிருக்கிறேன், இந்த உறவை நான் இன்னும் என் வாழ்நாள் முழுவதும் நீட்டிக்க செய்ய நான் என்ன செய்ய வேண்டும் என்பதை குறித்து நாம் ஆழமாய் தியானிக்க போகிறோம். ஆண்டவராகிய இயேசுவானவர் நம் வாழ்க்கையில் பல பரிமாணங்களிலே தன்னை வெளிப்படுத்தியிருக்கிறார். இந்த நாளிலும் முதலாவதாக ஆண்டவராகிய இயேசுவுக்கும் எனக்கும் உற இருக்கும் உறவு என்னவென்றால், ஒரு வைத்தியனுக்கும் நோயாளிக்கும் உள்ள உறவு. ஏசாயா முதல் அதிகாரம் ஆறாவது வசனம் இப்படியாய் சொல்லுகிறது, உள்ளங்கால் தொடங்கி உச்சந்தலை மட்டும் அதிலே சுகமே இல்லை, அது காயமும் வீக்கமும் நொதிக்கிற ரணமுமாய் அது சீழ் பிதுக்கப்படாமலும் கட்டப்படாமலும் எண்ணெயினால் ஆற்றப்படாமலும் இருக்கிறது என்று இந்த வசனம் சொல்லுகிறது. இங்கே ஆண்டவராகிய இயேசுவானவர் தம்மை வைத்தியராக வெளிப்படுத்தி காட்டுகிறார். நம்மை ஒரு வைத்தியன் எப்படி ஒரு நோயாளியை பார்ப்பாரோ அதே போல ஆண்டவராக இயேசுவானவர் நம்மை பார்க்கிறார். அப்ப இன்னைக்கு நமக்கு இருக்கிற உறவு என்ன? ஆண்டவராக இயேசுவோடு இருக்கிற உறவு என்ன? வைத்தியனுக்கும் நோயாளிக்கும் உள்ள உறவு. அப்ப இன்றைக்கு அநேக பேருக்கு சரீரத்தில் பலவீனங்கள், வியாதி, சிலருக்கு மன ரீதியான வியாதி. இன்றைக்கு ஆண்டவரிடத்தில் ஒப்பு கொடுப்போம். ஆண்டவரே, நீர் என்னுடைய வைத்தியன். உலகத்தில் அநேக வைத்தியர்கள் இருக்கிறார்கள், ஆனால் நீர் எனக்கு பிரதான வைத்தியராக இருக்கிறீர். என் குடும்ப டாக்டர் இயேசுவானவர், என்னுடைய ஃபேமிலி டாக்டர். அதுதான் என்னோட உறவு. என்னுடைய உறவில் அவர் எப்படி இருக்கிறாராம்? ஒரு ஃபேமிலி டாக்டராக இருக்கிறாராம். எரேமியா எட்டாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாம் வசனத்தில், கிலெயாத்தின் பிசின் தைலம் இல்லையோ, ரண வைத்தியனும் அங்கே இல்லையோ, பின்னே ஏன் என் ஜனமாகிய குமாரத்தி சொஸ்தமடையாமல் போனாள்? இந்த இடத்துல பாருங்க, ஆண்டவர் சொல்றாரு, ஏன் சொஸ்தமாக்கல? ரண வைத்தியன் இல்லையா? ஏன் அப்ப நீங்க சொஸ்தமாகல? அப்ப இன்றைக்கு ஆண்டவராகிய இயேசுவானவரை வைத்தியராய் நாம் பார்க்கும் பொழுது நம்முடைய சரீர பிரகாரமான வியாதிகளும் நோய்களும் மன ரீதியான வியாதிகளும் குணமாகிறது. ரண வைத்தியராகி இயேசுவை தேட வேண்டும். நம்முடைய ரணங்கள் எப்படி இருந்தாலும் சரி, அது இனி ஆறவே ஆறாது, இனி இது சரியாகாது, உலகம் இப்படி தான் சொல்லும். ஆனால் எனக்கும் இயேசுவுக்கும் ஒரு உறவு இருக்கிறது. அவர் என் பிரதான வைத்தியராய் இருக்கிறார். நான் நோய்படும் பொழுதெல்லாம் அவர் என்னை சுகப்படுத்துகிறவராய் இருக்கிறார்.
பழைய ஏற்பாட்டில் இப்படி சொன்னவர் புதிய ஏற்பாடு மார்க் எழுதின சுவிசேஷம் ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாம் வசனத்திலிருந்து இருபத்தி ஒன்பதாம் வசனம் வரை தியானிக்கும் பொழுது பன்னெண்டு வருடம் பெரும்பாடுள்ள ஸ்திரீ அவள் உலக வைத்தியர்களிடம் செல்றா, வருத்தப்படுறா, தன் பணம் எல்லாவற்றையும் செலவு செய்கிறா. ஆனால் சற்றிலும் குணமாகவில்லை. அதிக வருத்தம் தான் வந்தது. உலக வைத்தியர்கிட்ட போனான். ஆனால் இயேசுவை குறித்து கேள்விப்பட்டாள். கேள்விப்பட்டு அவருடைய வஸ்திரத்தின் ஓரத்தை தொட்டால் சுகமாவேன் என்று வந்து தொட்டா அவள் வேதனை நீங்குச்சு, ஆரோக்கியம் அடைந்தாள், ஆரோக்கியத்தை தன் சரீரத்தில் உணர்ந்தாள் என்று சொல்லப்பட்டிருக்கு. அப்போ இன்றைக்கு எனக்கு இயேசுவோடு இருக்கிற உறவு ஒரு வைத்தியரின் உறவாக இருக்கிறது. அவர் தான் என்னுடைய ஃபேமிலி டாக்டர். அவருடைய ஃபேமிலி டாக்டராக இருக்கும் பொழுது என் வாழ்க்கையில் இருக்கிற எல்லா விதமான வியாதிகளும் குணமாகும். இந்த வருடத்தில் ஆண்டவராக இயேசுவானவரை நீங்கள் குடும்ப வைத்தியராக வைக்கும்போது அவங்கவுங்க ஃபேமிலிக்கு டாக்டர்ஸ் வச்சுருக்காங்க. உலகத்திலே பெஸ்ட் டாக்டர் இயேசு மட்டும்தான். அவரே என்னுடைய உறவு. அந்த உறவாக இருக்கும் பொழுது நான் எப்படிப்பட்ட காரியத்தில் என் சரீரத்தில் மனதளவில் காயப்பட்டிருந்தாலும் என் வைத்தியர் இயேசு என்னை சுகமாக்குவார். அப்போ முதலாவதாக வைத்தியனுக்கும் நோயாளிக்கும் உள்ள உறவு தான் முதல் உறவு. இரண்டாவது உறவு என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, குற்றவாளிகளுக்கும் வழக்காடுகிறவர்களுக்கும் உள்ள உறவு. ஏசாயா முதல் அதிகாரம் பதினெட்டாம் வசனத்தில் வழக்காடுவோம் வாருங்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அப்போ இன்றைக்கு இனிமே உங்கள் வழக்கெல்லாம் அவருடைய வழக்கு. அவர் வழக்கறிஞராய் உங்கள் வாழ்க்கையில் உறவாய் இருக்கிறார். அப்படி ஏற்றுக்கொள்ளுங்கள். இனி என்னுடைய வழக்கல்ல ஆண்டவரே, என்னுடைய வழக்கெல்லாம் உம்முடைய வழக்கு. உலகத்து வழக்கறிஞர்கள், அட்வொகேட், அவங்க ஜெயிப்பாங்களே ஜெயிக்க மாட்டாங்களோ, இயேசு கிறிஸ்து உங்களுக்காக வழக்காடும் பொழுது நிச்சயமாகவே உங்கள் வாழ்க்கையில் ஒரு ஜெயத்தை தருவார். தாவீதுன்னு ஒரு தேவ மனுஷன். அந்த தேவ மனுஷனுக்கு அநேக வழக்குகள் வாழ்க்கையில், அநேக வழக்குகள். ஆனால் ரகசியத்தை தெரிஞ்சு வச்சிருந்தான். என்னுடைய வழக்கை ஆண்டவராக இயேசுவானவரிடத்தில் கொடுத்தால் நான் நிச்சயமாய் ஜெயம் பெறுவேன் என்று. சங்கீதம் முப்பத்தி ஐந்து ஒன்றை வாசித்து பார்த்தீங்கன்னா, கர்த்தாவே நீர் என் வழக்காளிகளோடு வழக்காடி. இப்போ இவன் சொல்கிறான் பாருங்க, ஜெபிக்கிறான், எனக்கு அநேக வழக்குகள் இருக்குது, நான் நல்லவன் தான், ஆனால் என் மேலே அநேக குற்றச்சாட்டுகள் இருக்குது, வழக்குகள் என் மேலே இருக்குது, ஆனால் என் வழக்காளிகளோடு நீர் வழக்காடும், என்னால் இந்த வழக்கை தீர்க்க முடியாது, ஆனால் நீர் நினைத்தால் அதை சரி செய்ய முடியும். அதே சங்கீதம் நூற்றி பத்தொம்போது அதில் நூற்றி ஐம்பத்தி நாலாவது வசனத்தில் எனக்காக நீர் வழக்காடி என்னை மீட்டு கொள்ளும் சொல்கிறான் பாருங்க. எனக்காக நீங்கள் வழக்காடுங்க ஆண்டவரே, என் வழக்கு ரொம்ப பெருசாக இருக்குது, என்னால் தீர்க்க முடியாது இந்த வழக்கை, ஆனால் நீங்கள் வழக்காடுங்க. எத்தனை பேர் இப்படி சொல்ல முடியும்? இன்றைக்கு முதலாவதாக ஆண்டவராக இயேசுவானவர் ஃபேமிலி டாக்டராக செயல்படுகிறார்.
ஃபேமிலி டாக்டர், அந்த உறவுக்குள்ளே நாம் இருக்கணும். ரெண்டாவது, அவர் தான் என்னுடைய அட்வொகேட், அவர் தான் என்னுடைய வழக்கறிஞர். அப்படி என்ன வழக்கு தாவீதுக்கு? ஒன்று சாமுவேல் இருபத்தி நாலாம் அதிகாரம் பதினைந்தாவது பதினைந்தாவது வசனத்தில், கர்த்தர் நியா நியாயாதிபதியாக இருந்து எனக்கும் உமக்கும் நியாயம் தீர்த்து என் வழக்கு எனக்காக வழக்காடி அவர் கைக்கு தப் தப்புவித்து என்னை விடுவிப்பாராக என்று சொன்னான். தாவீதுக்கும் சவுலுக்கும் வழக்கு. சவுல் தாவீதை கொலை செய்ய வகை தேடுறான். இன்றைக்கும் அநேக பொல்லாத மனிதர்கள் உங்கள் மேலே பொய்யான வழக்குகள், பொய்யான குற்றச்சாட்டுகள், உங்கள் வாழ்க்கையை அழிக்க வகை தேடுற வல்லமை. இப்படிப்பட்ட வழக்கு இருக்க ஆண்டவர் இடத்துல ஒப்பு கொடுத்துருங்க. ஆண்டவரே, இனி என்னுடைய வழக்கு என்னுடைய வழக்கு அல்ல, அது உம்முடைய வழக்கு. நீர் வழக்க வழக்காடுகிறவர் மட்டுமல்ல, நியாயாதிபதியாக இருக்கிறீர். ஜட்ஜாவும் என்னுடைய வாழ்க்கையில் கிரியை செய்யுங்க. அப்போ இன்றைக்கு ஆண்டவராக இயேசுவானவருக்கும் எனக்கும் உள்ள உறவு என்ன? ஒரு வைத்தியனுக்கும் நோயாளிக்கும் உள்ள உறவு, ஒரு வழக்கறிஞருக்கும் எனக்கும் உள்ள உறவு, ஒரு நியாயாதிபதி அதாவது ஒரு ஜட்ஜுக்கும் எனக்கும் உள்ள உறவு. அப்போ இந்த உறவில் நாம் பலப்படும் பொழுது நம்ம வாழ்க்கையில் அவங்க அவங்களுடைய காரியத்தில் சரியாக செயல்படுவாங்க. நம்ம இயேசுக்கு பிரியமான பிள்ளையாக வாழும் பொழுது அவர் என்னுடைய வாழ்க்கையில் சரியான நேரத்தில் வைத்தியனாக செயல்படுவார், ரெண்டாவது நியாயாதிபதியாக செயல்படுவார், வழக்கறிஞராக செயல்படுவார். அப்போ இந்த வழக்கை என்ன பண்ணோம்? தீர்த்து வைக்க, இந்த வழக்கை தீர்த்து வைக்க யாரால முடியும்? ஆண்டவராக இயேசுவால முடியும். இன்றைக்கி எந்த வழக்குகள் இருக்குது? குடும்பத்தில் வழக்கு, சொத்து ரீதியான வழக்கு, வாழ்க்கையில் நிறைய வழக்குகள், எல்லாவற்றையும் தீர்த்து வைப்பார். அப்போ மூன்று காரியத்தை சொல்லியிருக்கிறேன். இயேசுவுக்கும் எனக்கும் உள்ள உறவு என்ன? வைத்தியனுக்கும் நோயாளிக்கும் உள்ள உறவு. ரெண்டாவது குற்றவா குற்றவாளிகளுக்கும் வழக்காடுகிறவருக்கும் உள்ள உறவு. நியாயாதிபதி நியாயாதிபதி அதாவது ஒரு ஜட்ஜுக்கும் எனக்கும் உள்ள உறவு. அடுத்தது அதே ஏசாயா முதல் அதிகாரம் பதினெட்டாவது வசனத்தில் ரெண்டாவது பகுதி, உங்கள் பாவங்கள் சிவேல் என்று இருந்தாலும் உறைந்த மழையைப் போல வெண்மையாகும், அவைகள் இரத்தாம்பர சிவப்பாக இருந்தாலும் பஞ்சை போலாகும். இந்த இடத்துல எதை காமிக்குதுன்னா சலவைக்காரனுக்கும் வஸ்திர வஸ் வஸ்திரத்திற்கும் உள்ள உறவு. அப்போ நம்ம வாழ்க்கையில் பாவம் என்பது ஒரு கரையை போல இருக்குது. உலகம் அந்த பாவ கரையை தான் பார்த்துட்ருக்கு. ஆனால் இயேசுவானவர் மட்டும்தான் அந்த பாவ கரையை சுத்திகரிக்கிறவராக இருக்கிறார். அப்போ பாருங்க, பாவம் நம்மேல் இருக்கும் கரை, இந்த கரையை அவர் சுத்திகரிக்கும் சலவைக்காரனாய் இந்த நாளில் உங்கள் வாழ்க்கையில் இருக்கிறார். அப்போ இன்றைக்கு நான்காவது உறவு என்னன்னா சலவைக்காரனுக்கும் வஸ் வஸ்திரத்திற்கும் உள்ள உறவு. அப்போ இன்னைக்கு புரிஞ்சுக்கணும். அப்போ இயேசுக்கும் எனக்கும் இருக்கிற உறவு இந்த வருடம் மட்டுமல்ல, இனி வரப்போகும் நாட்களில் என் வாழ்க்கை முடியும் வரை அவர் என் பிரதான வைத்தியராய் டாக்டராக இருப்பார். Family doctor, the best doctor in the world.
உலகத்திலே மிகச்சிறந்த வைத்தியர். ரெண்டாவது, உலகத்தில் மிகச்சிறந்த அட்வொகேட், வழக்கறிஞர். உலகத்திலே மிகச்சி மிகச்சிறந்த நீதிபதி. அடுத்தது உலகத்திலே மிகச்சிறந்த என்னை சுத்திகரிக்கிறவர். அடுத்தது பாருங்க, ஏசாயா முதல் அதிகாரம் இருபத்தி ரெண்டு இருபத்தஞ்சு வசனங்கள்ல, உன் வெள்ளி களிப்பாயிற்று, அதாவது களிப்பாயிற்றுனா கருகி போன நிலை. நான் என் கையை உன்னிடமாய் திருப்பி உன் களிம்பு நீங்க உன்னை சுத்தமாய் புடமிட்டு உன்னை ஐயத்தை எல்லாம் நீக்குவேன். இப்போ இந்த இடத்துல வெள்ளிக்கும் கொல்லனுக்கும் உள்ள உறவு. இப்போ எனக்கும் இயேசுவுக்கு என்ன உறவு? இந்த கொல்லன்னா நகை ஆசாரின்னு கூட எடுத்துக்கலாம். இந்த வெள்ளி பாவத்திலிருந்து மீட்பை காண்பிக்கிறது, தூய்மையை காண்பிக்கிறது. மல்கியா மூன்றாம் அதிகாரம் மூன்றாம் வசனத்தில் அவர் உட்கார்ந்து வெள்ளியை புடமிட்டு சுத்திகரித்து கொண்டிருப்பார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இது இருதயத்தின் சுத்திகரிப்பை காண்பிக்கிறது. அடுத்தது பாருங்க, அவர் என் வாழ்க்கையில் ஒரு நகை ஆசாரியாக இருந்து என்னை சுத்திகரிக்கிறார், அதாவது இருதயத்தை சுத்திகரிக்கிறார் அவர். மத்தேயு இருபத்தாறாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனத்தில் யூதாஸ் பாருங்க, இயேசுவை முப்பது வெள்ளிக்காசுக்கு காட்டி கொடுத்தான். காரணம், இருதயத்தில் சுத்தம் இல்லை. இன்றைக்கு ஆண்டவர் நம் வாழ்க்கையில் ஒரு நகை ஆசாரி கொல்லனை போல நம் வாழ்க்கையில் செயல்பட்டு கொண்டிருக்கிறார். அப்போ ஆண்டவராக இயேசுவானவருக்கும் எனக்கும் இருக்கிற உறவு என்ன? அவர் என்னுடைய ஃபேமிலி டாக்டர், பிரதான வைத்தியர். நான் வியாதிப்படும் பொழுதெல்லாம் என்னை தேடி வந்து சுகமாக்குகிறவர். ரெண்டாவது, என்னோடு யாராவது வீண் வழக்குகளை கொண்டு வந்தால் எனக்காக வழக்காடுகிற வழக்கறிஞர். என் மேலே யாராவது தேவையில்லாத குற்றம் சாட்டு வைத்தால் அந்த குற்றத்தை நியாயம் தீர்த்து நியாயம் சொல்லுகிற நியாயாதிபதி. அடுத்தது பாருங்க, நகை ஆசாரியாய் இருந்து என்னை சுத்திகரிக்கிறார். அது மட்டும் இல்லை, சலவைக்காரனாக இருந்து என் பாவத்தை சுத்திகரித்து என்னை பரிசுத்தமாய் மாற்றுகிறார். அடுத்தது பாருங்க, ஏசாயா ஐந்தாம் அதிகாரம் முதல் வசனத்துல தோட்டக்காரனுக்கும் தோட்டத்திற்கும் உள்ள உறவு என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இப்பொழுது நான் என் நேசரிடத்தில் அவருடைய திராட்சை தோட்டத்தை குறித்து என் நேசருக்கு ஒரு பாட்டை, புது பாட்டை பாடுவேன். என் நேசருக்கு மகா செழிப்பான மேட்டிலே ஒரு திராட்சை தோட்டம். அப்போ இந்த இடத்துல ஆண்டவர் தன்னை தோட்டக்காரனாகவும் நம்மை தோட்டத்தை நாம் நம் நம்ம நம்மை தோட்டமாகவும் இங்கே சொல் சொல்லுகிறார். அவர் தோட்டக்காரர், நாம் அவர் தோட்டம். செழிப்பான தோட்டமாக இருக்க வேண்டும் என்று ஆண்டவராகிய இயேசுவானுடைய திட்டம். ஆனால் அப்படி இருக்கிறோமா? ஆண்டவருடைய செழிப்பான தோட்டமாக இருக்கோமா? நம்முடைய தோட்டம் என்பது நம்மையும் நம் குடும்பத்தையும் காண்பிக்கிறது. அப்போ தோட்டம் செழிப்பாக இருக்குன்னா அந்த தோட்டக்காரன் என்ன பண்ணியிருக்காரு? அந்த தோட்டத்தை செழிப்பாக்கிறதுக்கான வேலை பார்த்துருக்கார். அந்த தோட்டத்தை பாதுகாத்து வேலி அடித்து அதில் உரம் போட்டு தண்ணி போட்டு அதை என்ன பண்ணுறாரு? அந்த தோட்டத்தை செழிப்பாக்குகிறார். ஆனால் பாருங்கள், சாலமோன் சொல்கிறாரு பிரசங்கி ரெண்டாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்தில், எனக்கு தோட்டங்களையும் சிங்கார வனங்களையும் உண்டாக்கி அவைகளை சகல வித கனி விருட்சங்களையும் நாட்டினேன். சுயமாய் தோட்டத்தை உண்டாக்கினால் அது அழிந்து போகுங்க. சுயமாய் தோட்டத்தை உண்டாக்கின தேவ மனுஷன் இந்த சாலமோன். அப்போ நம்முடைய தோட்டம், நாம் தான் தோட்டம். அந்த தோட்டத்திற்கு தோட்டக்காரனாக இயேசு இருக்கணும். அப்போது தோட்டக்காரனுக்கும் தோட்டத்திற்கும் உள்ள உறவு தான் நமக்கும் ஆண்டவராக இயேசுவானவருக்கும். ஆதியாகமம் ரெண்டாம் அதிகாரம் எட்டாம் வசனத்தில் ஆண்டவர் தோட்டத்தை உண்டாக்கினார். அந்த தோட்டத்தில் மனுஷனை கொண்டு போய் வைத்தார். ஆதியாகமம் ஒன்பதாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம் வரைக்கும் வாசிச்சு பாருங்க. அந்த தோட்டத்தில் சகல விருட்சங்கள் இருந்தது, பெரிய ஆறுகள் இருந்தது, தோட்டத்தில் பொன் விளையுமா. அது அந்த தோட்டத்துக்கு பேர் ஏதேன் தோட்டம். அந்த தோட்டத்தில் தான் கொண்டு போய் வச்சார், அதை காத்துக்கொள்ளுங்கன்னு சொல்லி. ஆனால் ஆதியாகமம் மூன்றாம் அதிகாரம் ஒன்று முதல் ஆறு வசனங்களில் இந்த தோட்டத்தில் தவறு செய்து மனுஷன் தோட்டத்தை இழந்தான். அதாவது வாழ்க்கை இழந்தான், செழிப்பான வாழ்க்கை இழந்தான். அதே ஆதியாகமம் மூன்றாம் அதிகாரம் இருபத்தி நாலாம் வசனத்தில் மனுஷனை தோட்டத்தை விட்டு விரட்டினார்னு சொல்லப்பட்டிருக்கு. மனுஷன் இழந்த செழிப்பான தோட்டத்தை, அதாவது வாழ்க்கை தரும்படி தான் ஆண்டவராக இயேசுவானவர் பூமியில் பிறந்தார். அப்போ இன்றைக்கு அவர் என்னுடைய வாழ்க்கையில் என்ன உறவு என்றால் தோட்டக்காரனுக்குரிய உறவு. ஏசாயா ஐம்பத்தோராம் அதிகாரம் மூன்றாம் வசனத்தில் கர்த்தர் சீயோனுக்கு ஆறுதல் செய்வார், அதன் பாழான ஸ்தலங்களை எல்லாம் பாருங்க. ஸோ வாசிச்சு பார்த்தீங்கன்னா அந்த வனாந்திரத்தை ஏதேனை போலவும் அதன் அவாந்திர வெளியை கர்த்தரின் தோட்டத்தை போலவும் ஆக்குவார். சந்தோஷமும் மகிழ்ச்சியும் துதியும் கீத வா கீத சத்தமும் அதிலே உண்டாயிருக்கும். கர்த்தர் சொல்றார் பாருங்க, வனாந்திரமாக இருக்கிறத ஏதேனை போல மாற்றுவேன், ஏதேன் தோட்டத்தை போல. எதை இழந்தானோ மனிதன் எந்த வாழ்க்கையில் ஆசீர்வாதத்தை இழந்தானோ அப்படி மாற்றுவேன். உன் வாழ்க்கையில் இன்னைக்கு சமாதானத்தை இழந்திருக்கிற, சந்தோஷத்தை இழந்திருக்க, மகிழ்ச்சியை இழந்திருக்கேன்னா அதை நான் திரும்ப தருவேன். உன்னுடைய குடும்பம் தோட்டத்தை போல கனி தரும், உன் வாழ்க்கை பூ பூக்கும். இனி உன் வாழ்க்கையில் வறட்சி கிடையாது, உன் வாழ்க்கை இன்னும் செழிப்பாக இருக்கும்னு ஆண்டவர் சொல்றார். உங்கள் வாழ்க்கை தான் தோட்டம். அது ஏசாயா ஐம்பத்தெட்டாம் அதிகாரம் பதினோராவது வசனத்தில் கர்த்தர் நித்தமும் உன்னை நடத்தி மகா வறட்சியான காலங்களிலே உன் ஆத்மாவை திருப்தியாக்கி உன் எலும்புகளை நினமுள்ளதாக்குவார். நீ நீர்ப்பாய்ச்சலான தோட்டத்தை போலவும் வற்றாத நீரூற்றை போலவும் இருப்பார். ஆண்டவர் சொல்றார் பாருங்க, கர்த்தர் நடத்த ஆரம்பிப்பாரு. இப்போ உன் தோட்டம் வறட்சியா இருக்கு, இனிமே உன் தோட்டம் வறட்சி கிடையாது, அது திருப்தி ஆகும். நீ நீர்ப்பாய்ச்சலான தோட்டத்தை போலவும் வற்றாத நீரூற்று போல இருப்ப. இது வரைக்கும் ஒரு வறட்சி இருக்கு உன் வாழ்க்கையில், உன் குடும்பத்தில், உன் பிள்ளைகள் மத்தியில் ஒரு வறட்சி காணப்படுது. இனிமே அந்த இடத்துல ஒரு செழிப்பு காணப்படும். அப்போ எனக்கும் இயேசுவுக்கு இருக்கிற உறவு எப்படி இருக்கணும்? தோட்டக்காரனுக்கும் தோட்டத்திற்கும் இருக்கிற உறவை போல இருக்கணும். தோட்டக்காரன் இல்லைன்னா தோட்டம் அழிஞ்சிருங்க. அது உள்ள காட்டு விலங்குகள் வந்துடும், பறவைகள் வந்துடும், பூக்கள் நாசமாகும், அதில் கனி வராது. தோட்டக்காரன் இருக்கணும். இப்போ இயேசுவுக்கும் எனக்கும் உள்ள உறவு என்ன உறவு? வைத்தியனுக்கும் நோயாளிக்கும் உள்ள உறவு. ரெண்டாவது, என் வழக்காடுகிற வழக்காடுகிறவர்களோடு வழக்காடுகிற வழக்கறிஞருக்குற உறவு. அதே போல் என்னை குற்றம் தீர்ப்பவர்கள் மத்தியில் நியாயாதிபதியாய் ஒரு ஜட்ஜை போல இருந்து என் குற்றங்களை என் வழக்குகளை தீர்த்து வைக்கிற உறவு. அதே போல் என் வாழ்க்கையில் சில பாவம் எனும் கறை இருந்தாலும் அந்த கறையை நீக்கி அதை சுத்திகரிக்கிற ஒரு சலவைக்காரனுக்கும் வஸ்திரத்துக்கும் உள்ள உறவு. அதே போல நான் வெள்ளி, அவர் கொல்லன், அவர் நகை ஆச்சாரி. எனக்குள் இருக்கிற பாவம், அதை அந்த பாவம் என்னும் இருளை மாற்றி தூய்மையாய் என் இருதயத்தை சுத்திகரித்து என்னை பரிசுத்தவானாய் நிற்றுகிற உறவு. தோட்டக்காரனுக்கும் தோட்டத்திற்கும் உள்ள உறவு. அடுத்தபடியாய் ஏசாயா அறுபத்தி நாலாம் அதிகாரம் எட்டாம் வசனத்துல, இப்பொழுதும் கர்த்தாவே நீர் எங்களுக்கு பிதா. இப்போ இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்க ஒரு குழந்தைக்கும் தகப்பனுக்கும் உள்ள உறவு இயேசுவுக்கும் எனக்கும் உள்ள உறவு. ம் தகப்பனை போல இஸ்ரவேல் மக்களை நடத்தினார் பாருங்க. வனாந்திரத்தில் எவ்வளோ மேடுகள், எவ்வளோ பள்ளங்கள், எவ்வளோ சத்துருக்கள், எல்லாவற்றிலும் தகப்பனை போல தகப்பனை போல ஆண்டவர் நடத்தினார். ம் வேதத்தில் பாருங்க, மூத்த குமாரன் இளைய குமாரன் தான். இளைய குமாரன் தூர தேசத்துக்கு போனான், எல்லாத்தையும் அழிச்சான், பன்றிகளோடு இருந்தான், பன்றிகளுடைய உணவு கூட கிடைக்காம கஷ்டப்பட்டான். ஆனால் என் அப்பாவை நினைத்து பார்த்தான். இந்த தகப்பனிடத்துல திரும்பி வந்த உடனே அவர் வஸ்திரத்தை கொடுத்து, மோதிரத்தை கொடுத்து, காலுக்கு பாதரட்சை கொடுத்தார். அந்த உறவு தாங்க தகப்பன் பிள்ளையுடைய உறவு. இன்றைக்கு நீங்கள் எந்த நிலைமையில் இருந்தாலும் சரி, தகப்பன் தாய் கைவிட்டாலும் சரி, ஆண்டவர் சொல்றார், தகப்பன் தாயாக இருந்து நான் உன்னை என்ன பண்ண நடத்துவேன். இப்போ எனக்கு யாராவது கேட்கும்போது என்ன சொல்ல, இயேசுக்கு எனக்கு என்ன உறவு? தகப்பன் மகன் பிள் மகள் உறவு. மத்தேயு ஏழாம் அதிகாரம் ஏழு முதல் பதினோரு வசனங்களை வாசி பாருங்க. கேளுங்கள் கொடு கேளுங்கள் கொடுக்கப்படும், கேட்கிறவன் பெற்றுக்கொள்கிறான். எந்த மனுஷன் தன்னிடத்தில் அப்பத்தை கேட்கிற தன் மகனுக்கு கல்லை கொடுப்பானா? மீனை கேட்டால் அவனுக்கு பாம்பை கொடுப்பானா? ஆகையால் பொல்லாதவர்களாகிய நீங்கள் உங்கள் பிள்ளைகளுக்கு நல்ல ஈவுகளை கொடுக்க அறிந்திருக்கும் போது பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதா தம்மிடத்தில் வேண்டிக் கொள்கிறவர்களுக்கு நன்மையானவைகளை கொடுப்பது அதிக நிச்சயம் அல்லவா? பாருங்க, பூமியில் இருக்கிற தாய் தகப்பனே, நீங்கள் உங்கள் பிள்ளைகளுக்கு சில காரியங்களை சரியாக கொடுக்கும் பொழுது பரலோகத்தில் இருக்கிற தகப்பன் நான் இந்த பிள்ளைகளுக்கு அதை விட மேலானதை தருவேன் என்று சொல்லுகிறார். இதுதான் தகப்பன் பிள்ளைக்குள்ள உறவு. இப்போ இன்னைக்கு எத்தனை பேர் சொல்ல முடியும், ஒரு வைத்தியனுக்கும் ஒரு நோயாளிக்கும் உள்ள உறவு என்னுடைய உறவு இயேசுவோடு. ரெண்டாவது, ஒரு ஒரு மிகச்சிறந்த வழக்கறிஞர், ஒரு அட்வொகேட், அட்வொகேட்டுக்கும் எனக்கும் உள்ள உறவு இயேசுவோடைய உறவு. ஒரு மிகச்சிறந்த நியாயாதிபதி, ஒரு ஜட்ஜ், மேஜிஸ்ட்ரேட், அந்த மேஜிஸ்ட்ரேட்டுக்கும் எனக்கும் உள்ள உறவு. அடுத்தது ஒரு சலவைக்காரனுக்கும் வஸ்திரத்துக்கும், ஒரு அந்த வஸ்திரத்தில் இருக்கிற பாவமெனும் கரையை கழுவி சுத்திகரித்து வெண்மையாக மாற்றுகிற சலவைக்காரனுக்கும் வஸ்திரத்துக்கும் உள்ள உறவு தான் எனக்கும் இயேசுவுக்கும் உள்ள உறவு. அடுத்தது வெள்ளிக்கும் கொல்லனுக்கும், அதாவது நகை ஆசாரிக்கும் உள்ள உறவு தான் என் இருதயத்தை சுத்தமாக்குகிற உறவு. தோட்டக்காரனுக்கும் தோட்டத்திற்கும் உள்ள உறவு, நான் தோட்டம், அவர் என் தோட்டக்காரன், என்னை செழிப்பாய் மாற்றுகிற உறவு. அடுத்தது நான் சொன்னேன், என்ன சொன்னேன்? ஒரு தகப்பனுக்கும் ஒரு பிள்ளைக்குள்ள உறவு. அடுத்தபடியாக பார்த்தோம்னா அதே ஏசாயா அறுபத்தி நாலாம் அதிகாரம் எட்டாம் வசனத்தில் அடுத்த பகுதி, நாங்கள் களிமண், நீர் எங்களை உருவாக்குகிறவர், நாங்கள் அனைவரும் உமது கரத்தின் கிரியை. அப்போ குயவனுக்கும் களிமண்ணுக்கும் உள்ள உறவு. இன்றைக்கு களிமண் வெறும் களிமண்ணாக இருக்கும் பொழுது அது பயனற்றதாக இருக்கும். ஆனால் அது குயவன் கையில் இருக்கும் பொழுது விலையேற பெற்ற பாத்திரமாய் பாண்டமாய் உருவாக்கப்படுகிறது. இன்றைக்கு ஆண்டவருக்கும் எனக்கும் உள்ள உறவு என்ன உறவு என்றால் ஒரு குயவனுக்கும் களிமண்ணுக்கும் உள்ள உறவு. அவர் கையில் நம் களிமண்ணாய் ஒப்பு கொடுப்போம், நம் குடும்பத்தை ஒப்பு கொடுப்போம், நம்ம எதிர்காலத்தை ஒப்பு கொடுப்போம், நம் வேலையை ஒப்பு கொடுப்போம், நம் வியாபாரத்தை ஒப்பு கொடுப்போம், படிப்பை ஒப்பு கொடுப்போம். அவர் வனைந்து உருவாக்குவார், அவர் வனைந்து உருவாக்குவார். இப்போ கிறிஸ்துவுக்கும் எனக்கும் உள்ள உறவு என்ன உறவு? அவர் என் வாழ்க்கையில் நல்ல வைத்தியன், என் மன வியாதியும் சரீர வியாதியும் குணமாக்குகிறவர் அவர். எனக்காக வழக்காடி வழக்குகளை தீர்த்து வைக்கிறவர் அவர். எனக்காக நான் எனக்காக நியாயம் செய்யும் நியாயாதிபதி அவர். என் வாழ்க்கையில் உள்ள வழக்கை அவர் தீர்த்து வைப்பார். அவர் என் வாழ்க்கையில சலவைக்காரன், என் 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 பாவங்களை கழுவி சுத்திகரிக்கிறவர் அவர். அவர் என் வாழ்க்கையில கொல்லன், நகையாசாரி, என் இருதயத்தையும் வாழ்க்கையும் புடமிட்டு சுத்திகரிக்கிறவர். அவர் என் வாழ்க்கையில தோட்டக்காரன், என் வாழ்க்கையை செழிப்பான தோட்டத்தை போல மாற்றுகிறவர். அவர் என் பிதா, தகப்பன், என்னை அவர் சுமப்பார், கரம் பிடித்து நல்வழியில நடத்துவார். அவர் என் வாழ்க்கையில அவர் என் வாழ்க்கையில குயவன், நான் களிமண், என்னை அவர் உருவாக்குவார். எத்தனை பேர் இதை விசுவாசிக்கிறீங்க? இந்த வருடத்தின் கடைசி நாட்களில் கூட ஆண்டவர் உங்கள் மத்தியில் பேசியிருக்கிறார். இயேசுவுக்கும் எனக்கும் உள்ள உறவு என்ன என்பதை குறித்து பேசியிருக்க இந்த உறவை நீங்கள் புதுப்பியுங்கள். இந்த உறவுல எங்கேயாவது ஒரு விரிசல் இருக்குமானால் ஆண்டவரிடத்தில் ஒப்பு கொடுங்கள். ஆண்டவரே, நீர் வைத்தியராய் செயல்படும். ஆண்டவரே, நீர் எனக்கு வழக்கறிஞராய் செயல்படும். ஆண்டவரே, நீர் எனக்கு நியாயாதிபதியாய் செயல்படும். ஆண்டவரே, என் இருதயத்தை சுத்திகரிக்கக்கூடிய நகை ஆசாரியாய் நீர் செயல்படும். என் பாவத்தை வெளுப்பாய் மாற்றுகிற சலவைக்காரனாய் செயல்படும். என் தோட்டத்தை செழிப்பாய் மாற்றுகிற தோட்டக்காரனாய் செயல்படும். அது மட்டுமல்ல ஆண்டவரே, தகப்பன் தாய் கைவிட்டாலும் என் தகப்பனாய் நீர் செயல்படும். அதே போல் ஆண்டவரே, நீர் என் வாழ்க்கையில் குயவனாய் செயல்படும். வெறும் களிமண்ணாய் இருக்கிற என்னை வனைந்து உருவாக்கும். இன்று ஆண்டவருடைய கரத்தில் நம்முடைய வாழ்க்கையை ஒப்புக் கொடுப்போம். நிச்சயமாகவே இந்த உறவுக்குள் உங்கள் வாழ்க்கை ஆசீர்வதிக்கப்படும் என்று நான் விசுவாசிக்கிறேன். இயேசுவோடு இருக்கிற உறவை நீங்கள் அனுபவியுங்கள். இன்னும் ஆண்டவரோடு இருக்க ஆண்டவரோடு ஆண்டவராகிய இயேசுவோடு இருக்கிற உறவை நீங்கள் இன்னும் பலப்படுத்துங்கள். கர்த்தர் தாமே உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் உயர்த்தி ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.